வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் பல்கலை வளாகத்தில் பரபரப்பு. தொடர்ந்து மீட்கப்படும் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள். பேச்சுவார்த்தை இல்லையேல் போராட்டம் வெடிக்கும், இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை. அரசிற்கு அழுத்தம், வைத்தியர்களின் போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தம். தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி போதைப் பொருளுடன் கைது. நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட போலி கடவுச்சீட்டில் செவ்வந்திக்கு காத்திருந்த சிக்கல். பெக்கோ சமனின் மனைவிக்கு பிணை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நிறுத்தப்பட்டிருந்த பேருந்து மீது மோதிய மற்றுமொரு பேருந்து, நால்வர் உயிரிழப்பு, இருபத்தி எட்டு பேர் வைத்தியசாலையில். தென்னந்தோப்பில் சிதைவடைந்த நிலையில் இளைஞனின் சடலம் மீட்பு. சிறுமிகளிடம் அத்துமீறிய இலங்கை பிக்கு, ஆஸ்திரேலிய நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியிலிருந்து டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்று இனங்காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஆயுதங்கள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் முழுமையாக சோதனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நேற்றைய தினம் இரண்டு மகசின்களும் வயர்களும் முதலில் அடையாளம் காணப்பட்டன. இதனை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் குறித்த பொருட்களை காவல்துறையினரும் விசேட அதிரடிப்படையினரும் இன்றைய தினம் காலை அகற்றினர். பின்னர் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலை நடந்தபோது அதன் அருகில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மகசின்கள், வயர்கள் உள்ளிட்ட சில மருத்துவ பொருட்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மீண்டும் காவல்துறையினருக்கும் விசேட அதிரடிப்படையினருக்கும் தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து அந்த பகுதியை முழுமையாக சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய கல்வி சீர்திருத்தம் தாம் எதிர்பார்த்த முறையில் அமையவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய கல்வி முறைமை ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, மாணவர்களுக்கு பெரும் சுமையாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்விக்கு மாற்றம் அவசியம், ஆனாலும் தற்போதைய அரசாங்கம் கொண்டு வருவது கல்வி சீர்திருத்தம் அல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பாடசாலை மாணவர்களின் நேரம் நீடிக்கப்பட்டமை தொடர்பில் அரசாங்கம் எந்த அமைப்புடனும் கலந்துரையாடாமல் தன்னிச்சையாக செயற்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
நாடு தழுவிய ரீதியில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் இன்று காலை எட்டு மணி முதல் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் மற்றும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருடன் நேற்றிரவு இடம்பெற்ற கலந்துரையாடலில் சாதகமான பதில் கிடைத்துள்ளதால் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவர்கள் அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட இருந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த இணக்கங்கள் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் எந்த நேரத்திலும் மீண்டும் வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலையானது படிப்படியாக குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய சந்தை நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பன்னிரண்டு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்து ஏழு ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்து நான்கு கரட் தங்க கிராம் நாற்பத்து மூவாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்து நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து நாற்பத்து ஐயாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்து இரண்டு கரட் தங்க கிராம் முப்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்து இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து பதினாறாயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்து ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மாதத்திற்கான மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இன்றைய தினம் அறிவிக்கப்பட உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் அடிப்படையில் இலங்கை எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த நிலையில் இந்த மாதம் எரிபொருள் விலைகளில் எதுவித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. இதேவேளையில் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை கடந்த மாதத்தில் சுமார் மூன்று சதவீதம் குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி ஒருவர் போதைப் பொருளுடன் நல்லதண்ணி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்னபுரி மாவட்டம் நல்லதண்ணி பகுதியிலுள்ள பேருந்து நிலைய தங்குமிட விடுதியில் வைத்தே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய கடந்த சில மாதங்களாக சந்தேக நபர் கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் இவ்வாறு நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் சந்தேக நபரிடமிருந்து போதை வில்லைகள் மற்றும் எழுபத்தி ஏழு மில்லிகிராம் ஹெரோயின் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் இவர் இலங்கை போக்குவரத்து சபையின் ஹட்டன் கிளையை சேர்ந்தவர் என விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபரை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கணேமுள்ள சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரா செவந்தி நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட முத்திரை பிழையான போலி துருக்கிய கடவுச்சீட்டினை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜே கே பாய் செவந்தியைப் போல தோற்றமளிக்கும் தக்ஷி என்ற பெண்ணை இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டினை தயாரித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தக்ஷி என்ற பெண் இஷாரா செவந்தியைப் போலவே இருந்ததால் அவர் நேபாளத்திற்கு அழைத்து வரப்பட்டு தனது கடவுச்சீட்டினை பயன்படுத்தி மற்றொரு போலி கடவுச்சீட்டினை உருவாக்கி துருக்கிக்கு சென்று பின்னர் மலேசியாவுக்கு சென்றதாகவும் காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இஷாரா செவந்தி ஜே கே பாய் மற்றும் சிலோன் பாயுடன் நேபாளத்தில் ஒரே அறையில் சுமார் ஒரு மாதமாக தங்கியிருந்ததாகவும் பின்னர் அவர் வேறொரு அடுக்குமாடி கட்டிடத்தில் ஒரு அறைக்கு சென்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் ரகசிய விசாரணையை தொடர்ந்து நேபாளத்தின் காத்மண்டுவில் பதுங்கியிருந்த இஷாரா செவந்தி, ஜே கே பாய், யாழ்ப்பாண சுரேஷ், தக்ஷி, கம்பஹா பாபா மற்றும் நுகேகொட பபி ஆகியோர் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி சாதிகா லக்ஷானியை பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். விஷ போதைப்பொருள் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய சந்தேக நபரை விளக்கமறியலில் வைப்பதற்கான போதுமான ஆதாரங்களை முறைப்பாட்டாளர் சமர்ப்பிக்க தவறியுள்ளார். இந்த நிலையில் பெக்கோ சமனின் மனைவிக்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேஷிய காவல்துறையினரால் ஏழு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது கெஹல்பத்தர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பாணந்துறை நிலங்க மற்றும் பெக்கோ சமன் மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட ஆறு பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலில் இருந்த பெக்கோ சமன் என்பவரின் மனைவி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இவர் தற்போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிறுத்தப்பட்ட பேருந்து மீது பின்னால் சென்ற மற்றொரு பேருந்து மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி எட்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கதுருவெலவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றை மற்றொரு தனியார் பேருந்து மோதியதில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த போது பின்னால் வந்த மற்றொரு தனியார் பேருந்து நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த இருபத்தி எட்டு பேர் சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு சிகிச்சை பலனின்றி மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பின்னால் வந்த பேருந்து அதிவேகமாக பயணித்ததால் இந்த விபத்து இடம்பெற்றதாக மேற்கண்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொரட்டியாவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாந்தோட்டையில் பெலியத்தை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தென்னந்தோப்பில் சிதைவடைந்த நிலையில் இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக பெலியத்தை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாகலுகமுவ தெத்துவாவல பிரதேசத்தில் உள்ள தென்னந்தோப்பொன்றில் இருந்தே நேற்றைய தினம் வியாழக்கிழமை காலை இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பெலியத்தை பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த பத்தொன்பதாம் திகதி இரவு வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் பதினோரு நாட்களாக வீடு திரும்பாமல் இருந்ததை அடுத்து பெலியத்தை காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தென்னந்தோப்பு உரிமையாளர் சடலத்தை கண்டு உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் மோட்டார் சைக்கிள் நாகலுகமுவ ரயில் நிலையத்திற்கு அருகில் வைத்து காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெலியத்தை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
ஆஸ்திரேலியாவில் இலங்கையை சேர்ந்த பௌத்த துறவி ஒருவர் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த கீஸ்பரோவில் உள்ள தம்மசரண கோவிலின் தலைமை துறவியான எழுபது வயதான நாவதுண்ண விஜிதா என்பவரே இவ்வாறு குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். மெல்பர்னில் வசித்து வரும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மெல்பர்ன் விகாரையில் ஆறு சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் இந்த தேரர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இரண்டிற்கு இடையிலான காலப்பகுதியில் இந்த குற்றங்களை செய்ததாக கவுண்டி நீதிமன்ற நடுவர் மன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வயதான தேரரால் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான அனைத்து சிறுவர்களும் விகாரையில் சமயநெறி கற்க சென்றவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தையை பாலியல் ரீதியாக துன்பம் செய்ததாக எட்டு குற்றச்சாட்டுகளிலும் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தையுடன் அநாகரிகமான செயலை செய்ததாக ஒன்பது குற்றச்சாட்டுகளிலும் இவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் தேரர் பாலியல் ரீதியாக ஐந்து வயது சிறுமியை துன்புறுத்தியதாக நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.